போன வாரம் முதல் முறையா புதன்கிழமை சிவபெருமானுடைய பதிவேற்றம் செஞ்சிருந்தேன் அதுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் இந்த வாரம் முருகன் கதைய பார்க்க போறீங்க இது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்க வாங்க காணொலிக்குள்ள போகலாம் செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது கதை போமா முற்பிறவில பிரம்மாவோட மானசிக புதல்வரா பிறந்தார் ஆச்சரியமா முற்பிறவில இருந்தது அப்போ அவரு பிரம்ம ஞானியா இருந்தார் பிரம்ம ஞானி அப்படின்னா ஒரு நிகழ்ச்சி நடக்க போது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அவருடைய கனவுல அந்த நிகழ்ச்சி ஒரு படமா தெரியக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது பிரம்ம ஞானியான சனத்குமாரர் ஒரு அசுரர்களை வதம் போற மாதிரி கனவு கண்டாரு இந்த கனவை பத்தி தன்னுடைய முற்பிறவில தந்தையான பிரம்மா கிட்ட போய் சொல்றாரு அதுக்கான விளக்கத்தையும் கேட்டாரு அப்போ பிரம்மா சொல்றாரு சனத்குமாரா இந்த பிறவில நீ பிரம்ம ஞானியா இருக்கிறதுனால இது சாத்தியம் கிடையாது ஒருவேளை அடுத்த பிறவியில நீ அசுரவதம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படின்னு சொன்னாரு ஞானியா இருக்கக்கூடிய பார்த்து நிறைய பேர் வியந்து போவாங்க ஏன்னா பிற்காலத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தன்னுடைய கனவுல வந்து அதவர் சொல்றாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா அதனால எல்லாருமே ஆச்சரியத்தோட பாப்பாங்க இந்த பிரம்மஞ்ஞானிய பார்க்க ஒரு நாள் பார்வதி தேவியும் சிவபெருமானும் வந்தாங்க பிரம்மஞானியோடைய அறிவாற்றலும் அவருடைய பணிவையும் பார்த்து சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் ரொம்பவே பிடிச்சு போச்சு அப்போ சிவபெருமான் சனத்குமார பார்த்து சொல்றாரு நான் உனக்கு வரம் தரணும்னு நினைக்கிறேன் உனக்கு என்ன வரனாலும் கேளு அப்படின்னு கேட்டாரு பொதுவாவே சிவபெருமானோட பல்லாயிரம் ஆண்டுகள் கடுமையான தவம் இருப்பாங்க ஆனா சிவபெருமானே இறங்கி வந்து தனக்கு ஒரு வரம் கொடுக்கறதா சொன்னதுக்கு அப்புறமா எந்த வரனாலும் கேட்டிருக்கலாம் இல்லையா ஆனா சனத்குமார் சொல்றாரு எனக்கு எந்த வரமும் தேவையில்ல உங்களுக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளுங்க நான் கொடுக்கறேன் அப்படின்னு பணிவோட சொன்னாரு இந்த பதிலை கேட்கவும் சிவபெருமானுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது ஏன்னா சிவபெருமானு கிட்ட வரம் வாங்கணும் அப்படின்றதுக்காக பல வருடங்கள் தவம் இருந்து கடுமையான வரங்களை எத்தனையோ பேர் பார்த்த சிவபெருமான் தானே இறங்கி வந்து ஒருத்தருக்கு வரம் தரேன்னு சொல்லியும் அந்த வரம் வேணான்னு சொல்லி பதிலுக்கு சிவபெருமானுக்கே ஒருத்தர் வரம் தரேன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா சிவபெருமான் ஆச்சரியத்தோட பார்த்ததும் இல்லாம சனத்குமார் கிட்ட ஒரு வரமும் கேட்டாரு அந்த வரம் என்ன தெரியுமா சனத்குமாரா நீ கேட்டது எனக்கு ரொம்பவே புதுசா இருக்கு இந்த பிறவில நீ பிரம்ம ஞானியா இருக்க அடுத்த பிறவில நீ என்னுடைய மகனா பிறக்கணும் அந்த வரம்தான் எனக்கு வேணும் அப்படின்னு சிவபெருமான் கேட்டுக்கிட்டாரு இத கேட்ட சனத்குமார் சொல்றாரு சரி உங்க விருப்பப்படியே நான் உங்களுடைய மகனா அவதரிப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தாரு சனத்குமார் சொன்ன வார்த்தையோட அர்த்தத்தை புரிஞ்சுகிட்ட பார்வதி தேவி சொல்றாங்க சிவபெருமான் கிட்ட இருந்து மட்டும் நீங்க அவதரிக்க போறீங்கன்னா அப்ப என்னுடைய பங்கு அதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாங்க இத கேட்ட சனத்குமாரர் சொல்றாரு அன்னையே கர்ப்பவாசத்துல இருந்து பிறக்காத சிவபெருமானுடைய சக்திய உலகுக்கு உணர்த்தும் விதமா பஞ்சபூதங்கள் வழியா சிவபெருமானுடைய ஐந்து முகத்துல இருந்தும் பிறக்கணும் அப்படின்னு தான் நான் விரும்புறேன் சிவபெருமானுடைய சக்தியால மட்டுமே நான் அவதரிக்கணும் அதுக்கு கண்டிப்பா அருளாசி எனக்கு வேணும் அத நீங்களும் எனக்கு வழங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க சனத்குமாரோடைய விருப்பத்தை கேட்டுக்கிட்ட பார்வதி அண்ணியும் அதே அருளை கொடுத்தாங்க இந்த நிகழ்வு நடந்து சில காலம் கழிச்சு பஸ்மாசுரன் அப்படின்ற அரக்கனை வதம் செய்யறதுக்காக சிவபெருமான் மகாவிஷ்ணு கூட போயிருந்தாரு அந்த காலகட்டத்துல பார்வதி தேவிய சிவபெருமான் பிரிஞ்சிருந்தாரு எப்படி மனித பிறவி எடுத்து மன ஒற்றுமையோட வாழக்கூடிய தம்பதிகள் வேலை பழுக்காக வெளியூருக்கு சென்று வேலை பார்க்கறதுக்காக கணவனும் மனைவியும் வேறு வேறு இடத்துல இருக்கப்போ ஒரு கலக்கம் ஏற்படும் இல்லையா அதே மாதிரிதான் இதுல தெய்வங்கள் மட்டும் விதிவிலக்கா என்ன சிவபெருமான் மகாவிஷ்ணுவோட பஸ்மாசுரன் அரக்கனை வதம் செய்ய போன சமயம் பார்வதிக்கும் அதே கலக்கம் ஏற்பட்டுச்சு அந்த கலக்கத்தான் அவங்களால தாங்க முடியல மனமுருகி போனாங்க பூலோகத்துக்கு வந்து ஒரு பொய்கையா மாறி இருந்தாங்க அந்த பொய்கைதான் சரவண பொய்கை அப்படின்னு சொல்றாங்க சில புராணங்கள்ல பார்வதி தேவியோடைய கண்ணீர் துளிகள் தான் பூலோகத்துல பொய்கையா மாறி மாறியிருந்தது அப்படின்னு சொல்றாங்க அரக்கனுடைய வதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்வதி தேவி மறுபடியும் சிவபெருமான் கூட போயிருந்தாங்க ஆனாலும் அந்த பொய்கை அந்த இடத்துல அப்படியே இருந்தது இப்போ பார்வதி தேவியும் சிவபெருமானும் கைலாயத்துல இருக்காங்க இந்த தான் அவங்க சனத்குமார் கிட்ட ஒரு வரம் கேட்டாங்க இல்லையா அந்த வரம் அவங்களுக்கு நினைவுக்கு வந்தது அந்த வரம் எடுக்க கூடிய நாள் நெருங்கிருச்சு அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு ஆலோசனை செய்யறாங்க அதாவது சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ல இருந்து ஒளி பிளம்பா ஆறு பொறிகளாக பிறக்கணும் அதுக்கப்புறமா பார்வதி தேவி அந்த சரவண பொய்கையில வச்சு அந்த குழந்தைய முடிவு பண்ணாங்க அதுக்கப்புறம் சிவபெருமான் கடுமையான தவத்துல இருந்தாரு அவருடைய தவத்தை கலைக்கிறதுக்காக மன்மதன் அம்பு விட்டாரு இந்த கதைய பத்தி ஏற்கனவே ரதி மன்மதன் காதல் கதை அப்படின்னு பதிவேற்றம் செஞ்சிருக்கேன் அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்ப கொடுத்திருக்கேன் கண்டிப்பா பாருங்க அந்த சமயத்துலதான் சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணில இருந்து கிளம்பிய ஆறு தீ பொறிகள் சரவண பொய்கையில சங்கமாச்சு மலர்கள் உருவாச்சு மலர்கள்லயும் ஆறு குழந்தைகள் அவதரிச்சது அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் எடுத்து வளர்த்தாங்க ஆனா அந்த குழந்தையோட உக்கரத்தை அவங்களால தாங்க முடியாம கங்கை போய் ஒப்படைச்சாங்க ஆனா பாருங்களேன் கங்கையாலையும் அந்த குழந்தைய வளர்க்க முடியல உடனே பிரம்மாட்ட போய் ஆலோசனை கேட்டாங்க பிரம்மா சொல்றாரு கங்கைட்ட இத நீ சரவண பொய்கையிலே கொண்டு போய் சேத்துரு என்னதான் இருந்தாலும் சரவண பொய்கை அவனுடைய அம்மா இல்லையா தாயால தாங்க முடியாத என்ன எவ்வளவு உக்கிரமா இருந்தாலும் அவ கண்டிப்பா தாங்கிப்பா அதனால நீ அங்கேயே கொண்டு போய் சேத்துரு அப்படின்னு கங்கைட்ட பிரம்மா சொன்னாரு சரவண பொய்கை எப்படி உருவாச்சு பார்வதி அன்னைனாலதான் அந்த இடத்துல உருவான குழந்தைதான் முருகப்பெருமான் அதனாலதான் சரவண பொய்கைய முருகனுடைய தாயாவும் பாக்குறாங்க சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணில இருந்து தீ பொறிகளா சரவண பொய்கையில ஆறு குழந்தைகளா வந்தது இல்லையா அத சில நாட்கள் கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் வளர்த்ததுனால முருகனுக்கு கார்த்திகேயன் அப்படின்ற பெயர் இருக்கு அதுக்கப்புறம் கங்கை சில காலம் வளர்த்ததுனால காங்கேயன் அப்படின்ற பெயரும் முருகனுக்கு இருக்கு கடைசில கங்கை அந்த ஆறு குழந்தைகளையும் சரவண பொய்கையிலேயே விட்டுட்டு போயிட்டாங்க அந்த ஆறு குழந்தைகளையும் அன்னை பார்வதி தூக்கி அணைச்சு ஆறு குழந்தைகளையும் ஒரு உடல் ஆறு முகங்களா மாற்றி ஞானப்பால் ஊட்டி கைலாயத்துக்கு கூட்டிட்டு போனாங்க இந்த குழந்தைகளோட உக்கிரத்தை கங்கையால தாங்க முடியல கடைசில சரவண பொய்கையாலதான் அந்த உக்கிரத்தை தாங்க முடிஞ்சது அதனாலதான் சரவண பொய்கையில நீராடுனா நமக்கு நன்மை கிடைக்கும் பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க இனிமேல் நீங்க முருகன் கோவிலான திருப்பரங்குன்றம் பழனி இந்த மாதிரி இடங்களுக்கு போனீங்க அப்படின்னா சரவண பொய்கையில கண்டிப்பா நீராடுங்க நீராட முடியலனாலும் முடிந்த அளவுக்கு அந்த தண்ணீரை கையில எடுத்து தலையில தெளிச்சா கூட அதுக்கான நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும் நம்மளுடைய பாவங்களும் நீங்கும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் உண்மையும் தெரிஞ்சுக்கோங்க பொய்கையில கால வைக்கும்போது போது கால இருக்கக்கூடிய உஷ்ணம் மேல் நோக்கி ஏறுமா அது தலையில வந்து நிக்கும் போது நம்ம அந்த பொய்கையில கொஞ்சமா தண்ணீர் முகர்ந்து அந்த தண்ணீரை தலையில தெளிச்சோம்னா தலையில இருக்கக்கூடிய உஷ்ணம் காது வழியா வெளியேறுமா உடல் உஷ்ணம் இல்லாம கோயிலுக்குள்ள போனோம் அப்படின்னா அதுக்கான நேர்மறை அதிர்வை நல்லாவே உணர முடியும் புத்துணர்ச்சியா வழிபாடு செய்ய முடியும் நன்மைகளும் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும் அந்த காலத்துல அதிகமா குளத்துல தான் இருந்திருக்கு ஆனா இப்போ அந்த வழக்கம் படிப்படியா அழிஞ்சுட்டே வருதுன்னே சொல்லலாம் அந்த சமயத்துலதான் உடல் உஷ்ணங்கள் எல்லாமே நீங்கி உடல் வலிமையோட இருந்திருக்கிறாங்க ஆனா இப்போ அந்த முறைய பின்பற்றாததுனாலதான் உடல் உபாதைகள் அதிகமா ஏற்படுது முருகப்பெருமானுடைய அவதாரமே சூரபத்மன வதம் செய்யறதுக்காக தான் இந்த சூரபத்மன் பத்தி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு அதை பத்தியும் தெரிஞ்சுக்கோங்க எப்படி முருகப்பெருமான் முற்பிறவில பிரம்மாவுடைய மகனா இருந்தாரோ அதே மாதிரி சூரபத்மன் முற்பிறவில தட்சனா இருந்தாரு பார்வதி தேவியுடைய தந்தை அதாவது பார்வதி தேவி தாட்சாயினியா அவதாரம் எடுத்தப்போ தட்சனுக்கு மகளா பிறந்தாங்க தாட்சாயினிய மனம் முடிச்சுக்கிட்டாரு அந்த வகையில சூரபத்மன் யாரு அப்படின்னா முருகபெருமானுக்கு தாத்தா முறை வருது சூரபத்மன் கூட போர் நடந்த சமயம் சூரபத்மன் மாமரமா காட்சி தந்து நின்னாரு அதுக்கப்புறமா முருக அந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்காக அன்னை பார்வதி தேவி வந்து சக்தி வாய்ந்த வேலை கொடுத்தாங்க அந்த வேலால சூரபத்மன முருகன் இரண்டா பிளந்துட்டாரு அதுல ஒரு பகுதி சேவலாவும் இன்னொரு பகுதி மயிலாவும் மாறிடுச்சு சேவல் முருகனுடைய கொடியில சின்னமா இருக்கு மயில் முருகனுக்கு வாகனமா இருக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன முருகன் சூரபத்மன பதம் செஞ்சாரு அதுல ஒரு பகுதி மயில் வாகனமா முருகனுக்கு வந்தது அப்படின்றது தெரியும் ஆனா இது மூலமா நமக்கு தெரிஞ்ச கதை என்ன அப்படின்னா சூரபத்மன் யாரு முருகனுடைய தாத்தா அப்போ தன்னுடைய தாத்தா வாகனமா மாறி பேரனை சுமக்குறாரு இது கேட்கவே எவ்வளவு நல்லா இருக்குல்ல பேரனை சுமக்குறதுக்கு தாத்தாக்கு என்ன கஷ்டமா என்ன இதுல எவ்வளவு சுகம் இருக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு இல்லையா இந்த வாரம் முதல் முறையா முருகன் கதைய பதிவேற்றம் செஞ்சதுனால பெருமானுடைய முற்பிறவி கதைய பதிவேற்றம் செஞ்சிருக்கேன் இந்த கதைய நான் இதோட முடிச்சுக்கிறேன் ஒவ்வொரு புதன்கிழமையும் சுவாரஸ்யமான சிவபெருமான் கதைகளோ முருகன் கதைகளோ பதிவேற்றம் செய்யப்படும் ஒவ்வொரு புதன்கிழமையும் சுவாரஸ்யமான சிவபெருமான் கதைகளோ முருகன் கதைகளோ பதிவேற்றம் செய்யப்படும் அதுல உங்களுக்கு தெரிஞ்ச பிடித்த கதைகள் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க அத நிச்சயம் நான் பதிவேற்றம் செய்யறேன் இத்துடன் முருகப்பெருமானின் முற்பிறவி கதை இனிதே முடிவடைகிறது மீண்டும் மற்றொரு காணொலியில் கதைப்போமா நன்றி வணக்கம்